இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மனையுடைய தென்மேற்கு பகுதியில எக்காரணத்தை முன்னிட்டும் பள்ளம் ஏற்படக்கூடாது. பள்ளம் என்பது எதன் அடிப்படையில் அப்படின்னா, கழிவு நீர் தொட்டியோ கழிவறையோ இருக்கிறதும் நல்லது கிடையாது. இப்போ இந்த அமைப்புகள் இருக்கும் பொழுது அந்த வீட்டுல சந்திர பலம் குறையுது. அப்போ அந்த வீட்டுல அதிக நேரம் யாரு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு வித தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு, சந்தேக உணர்வு ஏற்பட்டு, கணவன் மனைவிக்குள்ள அதிக பிரச்சனை உருவாகி கையை கிழித்து கொள்வது, அதே போல அதிக மன அழுத்தம் உருவாகுவது, கணவன் பெயர்ல அதிகம் சந்தேகம் அடைதல், இது எல்லாம் ஏற்படும். இன்னும் ஒண்ணு, நாம சாப்பிடுற உணவு இருக்கு இல்லையா, இந்த உணவு சரியா நம்ம உடல்ல வேலை செய்யற நேரமே இரவு நேரம்தான். அப்போ இந்த தென்மேற்கு பகுதி உங்க வீட்டுல திறந்திருக்கும் போது இரவு நேரத்துல கண்டிப்பாக தூக்கம் வராது. அப்போ வராத போது அந்த வீட்டுல என்ன பாதிப்பு ஏற்படும்னா, இரவு நேரத்துல ஓய்வெடுக்கக்கூடிய உறுப்புகள் எது? கல்லீரல், சிறுநீரகம், மூளை, நரம்பு, இது எல்லாம் இரவு நேரத்துல ஓய்வெடுக்கக்கூடிய உறுப்புகள். இந்த இடத்துல நாம விழித்திருக்கும் பொழுது இது அதிக தேய்மானம் அடையுது. இது அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பா உங்க உடம்புல கை கால் மூட்டு வீக்கம், எழுந்து நடக்க முடியாத நிலை, மனதில் ஒரு படபடப்பு, யாரோ நமக்கு ஏதோ தீங்கு செய்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு ஏக்கம், இது எல்லாமே ஏற்படும். அப்போ இங்க நாம நல்லா கவனிச்சுக்கணும், தென்மேற்கு பாதிக்கப்பட்டு அந்த வீட்டுல எந்த நபர் அதிக நேரம் இல்லையோ அவர்களுக்கு இந்த பாதிப்பு இருக்காது. யார் அதிக நேரம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பாதிப்பு கட்டாயமா இருக்கும். இந்த தென்மேற்கு பாதிப்பு ஆண்களை காட்டிலும் பெண்களையே அதிகம் குறிவைக்கிறது. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகும்னா, கணவன் பெயர்ல அதிக சந்தேகம், அவர் தீய வழி உறவுல இருக்காரான்ற மனநிலை, இது எல்லாமே இந்த தெற்கு மேற்கு பாதிக்கப்பட்ட வீடுகள்ல இருக்கிறது அப்படின்றது உறுதியாகுது என்னுடைய அனுபவத்துல.